அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ இஸ்லாமிய இயக்கங்கள் கலந்து கொள்ளும் சாதிய கட்சியான பாமகவுக்கும் மதவாத கட்சியான பாஜகவுக்கும் அழைப்பு இல்லாத திமுகவின் வழிகாட்டுதலின்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிரணி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு செய்தியாளர்கள் வாயிலாக அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் Thirumavalavan. இது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்துள்ள அதிமுக ஆளுமையர் Edapppadiyar, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடமிருந்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முறையான அழைப்பு வந்தால் கலந்து பேசி முடிவு செய்வோம் என தெரிவித்திருக்கிறார். தங்கள் பங்காளியான திமுகவுக்கு மது ஒழிப்பு விஷயத்தில் முட்டுக் கொடுக்க அதிமுகவும் தயாராகிவிட்டது என்றே தோன்றுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்னும் 100% சகிப்புத்தன்மை கொண்ட இயக்கம் கள்ளக்குறிச்சி சாராய மரண அவலத்தை மழுங்கடித்து ஆளும் திமுகவை காப்பாற்றி மத்திய பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்கிறது. இது திமுகவுக்கு தான் சாதகமானதை தவிர மக்களுக்கோ அதிமுகவுக்கோ எந்த விதத்திலும் நன்மை பயக்காது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பயனுள்ள விஷயத்தை மேற்கொண்டு மக்களுக்காக என்றும் அதிமுக களத்தில் உள்ளது என செயல்பட்டால் அது 2026 பெரும் பலமாக அமையும். ஆனால் அப்படி செயல்படுவதற்கான எந்த சாத்திய கூறுகளும் அதிமுகவிடம் இருப்பதாக தெரியவில்லை. இதே மது ஒழிப்பு போராட்டத்தை அதிமுகவே நேரடியாக மேற்கொள்ளலாம். சென்ற காலத்தில் திமுக உருளாததா? குடும்பத்தோடு போராட்டம், மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம், தேர்தல் அறிக்கை வாக்குறுதி என பல டிராமாக்கள் செய்தது. அதையும் மக்கள் எனும் மாக்கள் நம்பி வாக்களித்தார்கள். இன்று அதே மதுவிலக்கை அமல்படுத்தாமல் ஊருக்கு ஊர் பல புது மதுபான கடைகளை திறப்பதிலும் புதுமையான வடிவங்களில் மது பானங்களை எப்படி விற்கலாம் என திட்டம் தீட்டுவதிலும் எப்படி சாராய வியாபாரத்தை பெருக்கலாம் என அதிகாரிகளின் குழு அமைத்து ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவதிலும் கவனம் செலுத்தி வருகிறது. இதெல்லாம் மக்கள் தங்கள் வாழ்க்கையின் அன்றாட தினசரி காட்சிகளாக ஒன்றி போனதாக நினைத்து கடந்து போகிறார்கள். அதிமுக சென்ற ஆட்சியில் கிட்டத்தட்ட 1500 மதுபான கடைகளை படிப்படியாக குறைத்தது. இந்த ஆட்சியில் மேலும் பல புதிய கடைகளை திறந்து சாதனை படைத்துள்ளது திமுக எனும் தீய சக்தி. இதையெல்லாம் மக்கள் கவனிக்கிறார்கள். இது கண்டிப்பாக தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் என்பதாலே Thirumavalavan போன்ற திமுக அடிவரடிகளை வைத்து போராட்டம் எனும் மிகைப்படுத்தும் காட்சிகளை கட்டமைக்கிறது ஆளும் விடியா மாடல். திமுக கொண்டு வந்த பல மதுபான கொள்கைகளை, திட்டங்களை பற்றி கடந்த காலத்தில் ஏதும் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்துவிட்டு இப்போது மது ஒழிப்பு என்று கிளம்பும் போது மக்களே நம்ப மறுத்து Thirumavalavan இன் செயல்களை எள்ளி நகையாடும் போது அதிமுகவும் இந்த குட்டையில் ஊறினால் நாற்றம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். மொத்தத்தில் மது ஒழிப்பு பற்றி பேச எந்த திராவிட கட்சிகளுக்குமே யோக்கியதை கிடையாது. திராவிட கட்சிகளின் ஆட்சியில்தான் இங்கே மது கடைகள் திறக்கப்பட்டன. கொரோனா காலத்தில் கூட மது கடைகளை திறந்து வைத்து கல்லா கட்டியது Edappadiyaரின் அதிமுக.
ஆக இதுவரை நாட்டை நீங்கள் சீரழித்தது போதும், மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் என்பதே நமது வேண்டுகோள். நன்றி.